இந்த நிலையில் மதுரையில் நடிகை குஷ்புவை அழைத்து பொங்கல் விழா கொண்டாடிய பாஜக மகளிர் அணியினர் ஒரே ஒரு பானையில் மட்டும் நிஜமாக பொங்கல் வைத்தனர். மற்றபடி அந்த இடத்தை சுற்றி மண்பானையில் பஞ்சு வைத்து பால் பொங்குவது போல டம்மியாக செட்டப் செய்து வைத்திருந்தனர். செய்தியாளர்கள் படம் பிடிப்பதை பார்த்ததும் உண்மையாகவே தீமூட்டி பொங்கல் இடுவது போல அந்த செட்டப் பானை அருகில் அமர்ந்து பொங்கல் இடுவது போல மகளிர் அணியினர் நடித்தனர். அதற்கு முன்பாக பாரம்பரிய முறைப்படி பொங்கல் இடுவதை போல காட்டிக்கொள்வதற்காக பாக்கெட்டில் இருந்த மஞ்சள் பொடியை அம்மியில் கொட்டி அரைக்க வைத்த அட்ராசிட்டியும் அரங்கேறியது. அருகில் தொண்டரணி பெண் ஒருவர் பூமி அதிர உலக்கையுடன் வெற்று குந்தானியை இடித்துக் கொண்டு நிற்க, அரிசியில்லா ஆட்டு உரலை சின்சியராக ஒரு பெண் தொண்டர் சுற்றி கொண்டிருந்தார். மற்றவர்கள் கூட புகைப்படம் எடுத்து முடித்தவுடன் தங்கள் ஆக்டிங்கை நிறுத்திக் கொள்ள, மஞ்சள் பொடியை அம்மியில் கொட்டி அரைத்த அந்த பெண் தொண்டரோ இடைநில்லா பேருந்து போல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். பாஜக மகளிர் அணியால் இனி மதுரையில் மல்லி மட்டுமல்ல, பஞ்சு பொங்கலும் ஃபேமஸ் தான்.